இது போன்ற ஒரு அராஜக ஆட்சி புதுச்சேரியில் இருந்ததில்லை. நான் ஐந்து ஆண்டு கால முதலமைச்சராக இருந்தேன். மரியாதைக்குரிய அனந்தராமன் அவர்கள் அரசு கொறடாவாக இருந்தார். தொழிலாளிகள் வந்தால் அவர்களை அழைத்து பேசி எங்களால் முடிந்தவரை அவருடைய பிரச்சனையை நாங்கள் தீர்த்து கொடுத்திருக்கிறோம். இது போன்ற போராட்டங்கள் எங்கள் ஆட்சியில் நடந்ததில்லை. ஆனால் இந்த ஆட்சியில் நாம் பார்க்கிறோம், யார் யார் போராட்டம் நடத்துகிறார்கள். இந்த பொதுப்பணித்துறை வவுச்சர் தொழிலாளர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள். செவிலியர்கள் கொரோனா காலத்தில் அங்கே பணியில் சேர்ந்தவர்கள் எல்லாம் வீட்டுக்கு அனுப்பிவிட்டால் அவர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள். ஏஎன்எம் போராட்டம் நடத்துகிறார்கள், என்ஆர்ஹெச்எம் போராட்டம் நடத்துகிறார்கள், ஆசிரியர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள், மின்சாரத்துறையை சேர்ந்த போராட்டம் நடத்துகிறார்கள். இப்படி படிப்படியாக எல்லா துறைகளிலும் போராட்டம் தினமும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் யாராவது அதை கேட்டு அதை நிவர்த்தி செய்வதற்கு நடவடிக்கைகள் ஒன்றுமே இல்லை. இப்பொழுது ஒரு ஆசிரியர்கள் ஊர்வலமாக அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று அமைதியான முறையில் இரண்டு பேர் இரண்டு பேராக ஊர்வலம் போய் கொண்டிருக்கிறார்கள். அங்கே காவல்துறையினுடைய மெத்தனத்தாலே ஒரு ஒரு ஆசிரியருக்கு ஒரு ஆசிரியைக்கு காலிலே வாகனம் ஏறி இப்பொழுது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். அதே போல என்ஹெச்எம் தொழிலாளிகள் அவர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டு இங்கே குடோனில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த சரவணன் என்பவர் இந்த பொதுப்பணித்துறையினுடைய அந்த பணிபுரிகின்ற அந்த தொழிலாளர்களுடைய தலைவராக இருக்கின்ற சரவணன் இங்கே எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை. அவர் எங்கே வைத்திருக்கிறார்கள் என்று கூட தெரியவில்லை. இந்த தொழிலாளிகள் அலைமோதுகிறார்கள். இப்படி ஒரு அராஜக ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் பாஜக அரங்கேற்றி வருகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். யா புதுச்சேரி மாநில மக்கள் தயாராக இருக்கிறார்கள். இவர்களை வீட்டுக்கு அனுப்புவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் மத்தியிலே உங்களுடைய ஆட்சி இருக்கிறது, புதுச்சேரி மாநிலத்தில் உங்களுடைய ஆட்சி இருக்கிறது. ஏன் இந்த தொழிலாளர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை? என்ன சொன்னார்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாலாறு ஓடும், தேனாறு ஓடும் என்றார்கள். தொழிலாளர் பிரச்சனைகளை தீர்த்து வைப்போம் என்றார்கள். விவசாயிகளுக்கு சலுகை கொடுப்போம் என்றார்கள். தொழிற்சாலைகளை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். வியாபாரிகளுக்கு சலுகை கொடுப்போம் என்று சொன்னார்கள். சட்ட ஒழுங்கை கட்டுக்குள் வைத்திருப்போம் என்று சொன்னார்கள். கஞ்சாவை ஒழிப்போம் என்று சொன்னார்கள். கல்வி தரத்தை உயர்த்துவோம் என்றார்கள். மருத்துவ தரத்தை ஒன்றுமே நடக்கவில்லை. இந்த ஆட்சியிலே கொள்ளையடிப்பதை தவிர வேறொன்றும் இல்லை. இதில் இதில் இதற்கு இதை எதிர்த்து புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் நாளைக்கு வைத்திலிங்கம் அவர்கள் இங்கு வருகிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கிறோம். மரியாதைக்குரிய எங்களுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் அவர்கள் நாளை சட்டமன்றத்தில் இந்த பிரச்சனையை முன்வைத்து அரசாங்கம் இதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். இந்த தொழிலாளிகளை இந்த துன்புறுத்துகிற அரசு தூக்கி எறியப்பட வேண்டும் என்று அவர் சட்டமன்றத்திலே பேசுவார்.